ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனியே நமஹ.
நம்மாழ்வார் அருளிச் செய்த திருவாய்மொழி இரண்டாம் பத்து மூன்றாம் பதிகத்தின் சுருக்கமாக மணவாள மாமுனிகள் அருளிச் செய்த திருவாய்மொழி நூற்றந்தாதியின் 13ஆம் பாசுரத்தை சேவிப்போம். ஊனம் அறவே வந்து உள்கலந்த மாலினிமை ஆனது அனுபவித்ததற்காம் துணையா வானில் அடியார் குழாம் கூட ஆசை உற்ற மாறன் அடியாருடன் நெஞ்சே ஆடு என்று பாடுகிறார். வாயும் திரையுகளும் பதிகத்தில் பட்ட ஆற்றாமை தீரும்படி தன்னுடன் ஏகதத்துவம் என எம்பெருமான் கலந்து அருளினான் என்று திண்ணன் வீட்டில் அருளி அந்த சம்ஸ்லேஷ ரசத்தை அனுபவிக்க உற்ற துணையாவார் இந்த பூமியில் கிடைக்காமையாலே வைகுந்தத்தில் உள்ள நித்தியசூரிகள் திரளிலே புகுந்து ஒரு கோவையாக அனுபவிக்கப் பெறுவது என்றோ என்கிற குறையுடன் ஊனில் வாழ் உயிரே என்ற இந்த பதிகத்தை தலை கட்டி அருளுகிறார் ஆழ்வார். மனமே, குறையற வந்து அந்தரங்கமாக கலந்த சர்வேஸ்வரனுடன் கூடின இன்பத்தை அனுபவிப்பதற்கு அனுகூலமான சகவாசம் கிடைக்க வேண்டுமானால் பரமபதத்தில் உள்ள அடியவர்களான நித்திய முக்தர்களினுடைய கோஷ்டியிலே தான் சென்று சேர வேணும் என்று குதூகலம் கொண்டார் நம்மாழ்வார். இப்பேற்பட்ட நம்மாழ்வாரின் பக்தர்களோட கூடி அனுபவிக்கப்பார் என்கிறார் மாமுனிகள். ஆழ்வார் தன் பக்திக்கு அனுகூலமாய் இருப்பவர்களுடன் கூடியிருந்து எந்த குறையும் இல்லாமல் தன்னுடன் வந்து கூடிய சர்வேஸ்வரனுடன் ஏற்பட்ட கூடலின் இனிமையை பகிர்ந்து கொள்ள பரமபதத்தில் இருக்கும் அடியார் கூட்டங்களுடன் சேர ஆசைப்பட்டார். நெஞ்சே, இப்படிப்பட்ட ஆழ்வாரின் அடியவர்களான ஸ்ரீ வைஷ்ணவர்களோட சேர்ந்து வாழ ஆசைப்படுவாயாக என்று 13ஆம் பாசுரத்தில் மணவாள மாமுனிகள் அருளிச் செய்கிறார்.